அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அல்லாஹுடைய தூதரின் சீர்திருத்த பணிகள். இலகுவாக்குங்கள், சிரமத்தை கொடுக்காதீர்கள், நல்லவற்றையே சொல்லுங்கள், சலிப்படைந்து ஓடிவிடுமாறு செய்யாதீர்கள், வெறுப்பூட்டாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த சீர்திருத்தத்தை தன் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே செய்து காட்டியிருக்கிறார்கள். ஓர் ஊராரை அவ்வூரார் சீர்திருத்தி கொண்டிருக்கும் நிலையில் அநியாயமாக உம்முடைய இரட்சகன் அழிக்க மாட்டான். அல் குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று சூரத்துல் ஹூத் வசனம் நூற்றி பதினேழிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு ஊர் சீர்திருத்தம் பெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஊரை நம்மை படைத்த இரட்சகன் அழித்து விடுவதில்லை என்று இந்த வேதமறை வரிகள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அல்லாஹுடைய தூதரால் செய்யப்பட்ட அந்த சீர்திருத்தங்கள் மிகச்சிறந்த அளவில் தன் சமுதாய மக்களுக்கு மத்தியிலே விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நிகழ்ந்த ஒரு நிகழ்வை முஆவியா பின் அல் ஹக்கம் அஸ்-சுலமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். நான் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தேன். அப்போது தொழுது கொண்டிருந்த மக்களில் ஒருவர் தும்மினார். உடனே நான் இர்ஹமுக்கல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கருணை புரிவானாக என்று மறுமொழி கூறினேன். உடனே மக்கள் என்னை வெறித்து பார்த்தனர். நான் என்னை என் தாய் இழக்கட்டும், நீங்கள் ஏன் இவ்வாறு பார்க்கிறீர்கள் என்று மக்களிடத்திலே கேட்டேன். மக்கள் பதில் ஏதும் கூறாமல் தங்கள் கைகளால் தொடைகள் மீது தட்டினார்கள். அதாவது என்னை அவர்கள் அமைதியாக இருக்க சொல்கிறார்கள் என்று நான் அறிந்து கொண்டு அமைதியாகிவிட்டேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்ததும் என் தந்தையும் என் தாயும் நபி அவர்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று கூறிவிட்டு அவர்களுக்கு முன்னரோ பின்னரோ அவர்களை விட மிக அழகிய முறையில் கற்பிக்கும் ஒருவரை நான் என் வாழ்நாளில் கண்டதே இல்லை. அல்லாஹுவின் மீது ஆணையாக அவர்கள் நான் செய்த செயலுக்காக வேண்டி என்னை கண்டிக்கவில்லை, என்னை அடிக்கவில்லை, என்னை திட்டி பேசிவிடவும் இல்லை. மாறாக அவர்கள் இந்த தொழுகையானது மக்களின் பேச்சுக்களுக்கு உரிய இடமில்லை, அதற்குண்டான நேரமில்லை. தொழுகை என்பது நம்மை படைத்த இரட்சகனை துதிப்பதும் பெருமைப்படுத்துவதும் குர்ஆன் ஓதுவதுமாகும் என்று எனக்கு அறிவுரை புகட்டினார்கள் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தொழுகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு அறியாத ஒன்று. தொழுகையிலே இரஹ்முக்கல்லா என்று சொல்லக்கூடாது என்பதும் நான் அறியாத ஒன்று. இதை நான் செய்தபோது அது மிகப்பெரிய குற்றமாக கருதி உன் தொழுகை பாழா போய்விடும் என்றெல்லாம் என்னை அவர்கள் எச்சரிக்கவில்லை. மாறாக மிகவும் இதமாக தன்மையோடு எனக்கு புத்திமதி கூறி என்னை சீர்திருத்தினார்கள். என்னை சரியான வழியிலே நான் நடப்பதற்கு துணை நின்றார்கள். இதுதான் அவர்கள் மக்களை சீர்திருத்தம் செய்வதிலே அடைந்த வெற்றிக்கு உண்டான அடையாளம் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது என்று அந்த நபித்தோழர் குறிப்பிட்ட செய்திகளைத்தான் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சீர்திருத்தம் பெற்ற நல்லோர்களாக வாழ்கின்ற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.